ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்ம ஏழு தலைமுறையில் யாரோ செஞ்ச பாவத்தால் நாம் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிப்போம். அந்த கஷ்டத்தை உடனே போக்கி நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு வழி செய்யக்கூடிய கோடி மந்திரம் சொன்னால் கூட நடக்காத விஷயத்தை கூட இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் நடத்தி வைக்கக்கூடிய மந்திரம். அது என்ன மந்திரம், அது என்ன வழிபாடுங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நான் நேற்றைய பதிவில் கூட சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எனக்கு ஒரு மன கஷ்டம் இருக்குது, கண்டிப்பாக அது போயிடும், அது போனதும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு ஒரு விதத்தில் இந்த மந்திரமும் காரணம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், எனக்கு கல்யாணமாகி ரெண்டு பசங்க இருக்காங்க. பெரியவன் பேர் ஆத்விக் குமரன். என்ன பிரச்சனை அப்படின்னா, பொதுவாக வந்து இந்த ஆண் குழந்தை அப்படின்னா குழந்தை பிறந்த உடனே பிறப்புறுப்பு பக்கத்தில் இருக்க விதைப்பை, ரெண்டு விதைப்பை இருக்கும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த விதைப்பையில் கரெக்டாக ரெண்டு விதையும் வந்து உக்காந்துரும். எப்போன்னா குழந்தை பிறந்தோடனே எல்லாருக்கும் வந்துடும், இல்லைனா மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே வந்துடும். அப்படி வரலன்னா அது பிரச்சனை. தம்பிக்கு மூணு வயசாகுது. நாம் விதைப்பையை நான் விதைப்பையை பிடிச்சி பார்த்தா அதில் விதை இல்லை. என்ன இப்படி ஒரு பிரச்சனையாக இருக்கேன்னு சொல்லி ஒரு மன உளைச்சல் ஆயிடுச்சு. சரி, அப்படி இல்லைன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி பண்ணி சில விஷயங்களை பார்த்தப்ப, அப்படி கீழே இறங்கலை அப்படின்னா அந்த விதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போய் மலட்டுத்தன்மையை உண்டு பண்ணிடும். இதை வந்து சரியாக ஒரு வயசுக்குள்ளே கண்டுபிடிச்சி ஒரு வயசுக்குள்ளே சர்ஜரி பண்ணி அந்த விதையை கொண்டு வந்து வச்சுருப்பாங்களாம். நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த இடம், இந்த இடத்துல சின்னதாக அறுத்துட்டு அது வழியாக கீழே இருக்க விதைப்பையையும் அறுத்துட்டு மேலே தங்கிக்கிட்டு இருக்க விதையை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே தள்ளி விதைப்பையில் வச்சு அதை தச்சுருவாங்க. இப்படி ஒரு சர்ஜரி பண்ணுறதுக்கு லட்சங்களில் செலவாகும். அதுவும் ஒரு வயசு குழந்தைக்குன்னா அந்த விஷயத்த சொல்லும் போதே எனக்கு உடம்பு நடுங்குது. தம்பிக்கு மூணு வயசு ஆயிடுச்சு. அப்போ இந்த டைமில் விதைப்பையில் விதை இல்லைன்னா விதை கெட்டு போய்கிட்டே வருமே அப்படின்னு ஒரு பயம் ஆகி போச்சு எனக்கு. என்ன பண்ணுறதுனே புரியல. நான் நேராக பெரியவாட்டியும் காமாட்சிட்டையும் போயிட்டேன். நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து எனக்கு நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களோட உத்தரவு இல்லாமல், உங்களோட அனுமதி இல்லாமல், உங்களோட அந்த அருள் இல்லாமல் நடந்ததே இல்லை. நீங்கள் தான் இந்த பையனை கொடுத்தீங்க. இப்படி ஒரு பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாமா? எனக்கு தெரியாது, என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ, இது அவனுக்கு பிரச்சனையாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டேன். பிரார்த்தனை பண்ணிட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒரு கோடி பர்சன்டேஜ் அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் நானும் சாதாரண மனுஷன் தானே. ஏதோ ஒரு மூலையில் ஒரு சின்ன கவலை எங்கேயோ தொத்திக்கிட்டு இருக்குது. அது பிரச்சனையாக இருக்குமோ பிரச்சனையாக இருக்குமோன்னு மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் முடிவு பண்ணேன், இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் முறை சொல்கிறதுன்னு. நீங்கள் ஒன்றும் பயந்துடாதீங்க, ஒரு லட்சம் முறைன்னு. ஒரு லட்சம் முறைலாம் ஆறு மணி நேரத்திலேருந்து பத்து மணி நேரத்துக்குள்ளே சொல்லிடலாம். அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடிஞ்சிடும். உங்களுக்கு என்ன சொல்ல முடியும்னு நீங்கள் நம்பணும், சொன்னால் நடக்குன்றதை நீங்கள் நம்பணும். சரின்னு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எப்போவுமே ஒரு வழிபாடோ இல்லை ஒரு பிரச்சனையோ ஒரு தோஷமோ, அதாவது தோஷத்துக்கான வழிபாடாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு உடல் வியாதிக்கான வழிபாடாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு விஷயம் சாதகமாக நடக்கக்கூடிய வழிபாடாக பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஆறாவது நட்சத்திரம் எதுன்னு பாருங்கள், அந்த ஆறாவது நட்சத்திரத்துக்கான கடவுள் யாருன்னு பாருங்கள், அவங்க சம்மந்தப்பட்ட வழிபாடு எடுங்க. தம்பிக்கு சரியாக ஆறாவது நட்சத்திரம் எதுன்னு எனக்கு தெரியும், அந்த கடவுள் அந்த கடவுளோட மந்திரம் தான் இதுவும் கூட. அதனால் அவனுக்கு ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் போன செவ்வாய்க்கிழமை வந்துச்சு. நான் உடனே அந்த நட்சத்திரத்தை கரெக்டாக எடுத்து அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு லட்சம் முடிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்குது, நான் நிறைய என்ன சொல்லி முடிக்கல. டாக்டரை போய் பார்த்தேன். போய் டாக்டரை போய் பார்த்தோன்னே டாக்டர் வந்து என்னப்பா மூணு வயசுங்கிற இப்போ போய் பார்த்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணார். செக் பண்ணி என்ன சொன்னார் அப்படின்னா, நார்மலாக குழந்தை நிற்கும்போது தான் அப்படி இல்லை, படுக்க வச்சாலோ உட்கார வச்சாலோ வருது, இது வந்து பிரச்சனை கிடையாது. இது ஏன் பிரச்சனை கிடையாதுன்னா, ஒரு தசை இருக்குது பக்கத்தில், அந்த தசையோட பேரை சொல்லி சொன்னார். இது வந்து குழந்தை விளையாடும் போது மற்ற விஷயம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது இழுத்து பிடிச்சிக்கும், அந்த சமயம் விதைப்பையிலேயே மேல் நோக்கி விதை இருக்கும், அதனால கவலைப்பட வேண்டியதில்லை, இது பிரச்சனை இல்லை, இதுக்கு ஒரு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டார். நான் அது வரைக்கும் என்னோடய வழிபாடை ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தேன், தம்பிக்கு சரியாக இருக்கணும்னு. ஏன்னா நான் செக் பண்ண வரைக்கும் அப்படி எதுவுமே இல்லை. அந்த மந்திரம் வழிபாட்டுக்கெல்லாம் அப்புறம் அது வந்து சரியாக இருக்குன்னு டாக்டர் ஒரு நல்ல விஷயத்த சொன்னார். அந்த அளவுக்கு அந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இன்னும் கூட நான் ஒரு லட்சத்தை முடிக்கல, இன்னும் ஒரு லட்சம் முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ கூட ஆகலாம். கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். இதே மாதிரி இப்போ நான் வந்து இது வந்து உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இன்னொன்று சொல்கிறேன். ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு வேலைக்கு போகிறேன், எனக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் கடன் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி மற்ற வழிபாடெல்லாம் என்னால் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா, நான் வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு தூங்கினா தான் காலைல சீக்கிரமே எழுந்திரிச்சு சமைச்சு வச்சுட்டு வேலைக்கு கிளம்பி போக முடியும். போயிட்டு வந்து திரும்ப வீட்டு வேலை இருக்குது, இதனால் எனக்கு வழிபடுறதுக்கு நேரமே இல்லை. ஆனால் கூட எனக்கு நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் ஆஃபீஸில் கூட நேரம் ஒதுக்கி செய்யலான்னு பார்க்குறேன், அதுக்கான சமயம் அமையலை, இது எனக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் உடனே சொன்னேன், எவ்வளவோ விஷயம் இருக்குது, நீங்கள் ஒன்றும் வழிபடணுன்ற உங்கள் எண்ணமே போதும், அதுவே நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு அதை வந்து வெற்றியாக கொடுக்கும், அதை கடவுள் முழு வழிபாடு பண்ணதாக கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிறாங்க, ஒரு மணி நேரம் அந்த டைம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், பஸ் ஏறினதுலேருந்து உட்கார்ற வரைக்கும் இறங்குற வரைக்கும் இருக்கிற ஒரு பதினஞ்சு நிமிஷத்தை விட்டுருங்க, மீதி இருக்கிற நாற்பத்தஞ்சு நிமிஷம் இல்லை நாற்பது நிமிஷம் இந்த மந்திரத்தை எந்த எண்ணிக்கையும் இருக்க வேண்டாம். மந்திரம் நீங்கள் சொல்கிறீங்கிறத உங்களோட உள்ளுணர்வோடு சொல்லணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே வேணான்ட்டேன். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. சரி, இவர் ஏதோ பூஜையெல்லாம் சொல்லுவார், அதெல்லாம் சொல்லுவார், இதெல்லாம் சொல்லுவார்னு நினச்சிருப்பாங்க போல். நான் சிம்பிளாக சொன்னதும் சரின்ட்டாங்க. ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்தா ஒரு வாரத்தில் நான் திரும்ப உங்கள்கிட்ட சில விஷயம் சொல்கிறேன். ஏன்னா ஒரே முட்டா எல்லா விஷயத்தையும் சொன்னோம் அப்படின்னா மலைச்சி போயிடும். அதே மாதிரி கரெக்டாக ஒரு ஒரு வாரம் கழித்து அவங்கக்கிட்ட இந்த மந்திரம் சம்மந்தப்பட்ட ஒரு கதை, இப்போ அடுத்து அந்த கதையை தான் சொல்ல போகிறேன். அந்த கதையை வந்து நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது, நீங்கள் வந்து இத்தனை நிமிஷம் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக வேலை செய்யும், காத்துக்கிட்டு இருங்க, கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அவங்க சொல்ல ஆரம்பித்து பன்னெண்டாவது நாள் அவங்களே எனக்கு திரும்ப சொன்னதை சொல்கிறேன்.
இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த ஆஃபீஸில் வேறு ஒரு வேலை. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு லோன் போட்டிருக்கிறாங்க. நாலு மாதமாக என்னமோ இஎம்ஐ பே பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அப்படியே தெரியும்ல, லோனுனா ரெண்டு மடங்காக வரும் வட்டியோட. அதனால் அதில் போகிற காசெல்லாம் போக மிச்சம் குடும்பம் நடத்துறது கஷ்டங்கிறது தான் அவங்க பிரச்சனை. ஒரு நாள் ஆஃபீஸில் மொதல் நாள் ஏதோ ஒரு ஃபைல், அது வந்து ஆஃபீஸையும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க, அந்த விஷயத்தையும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க போட்ட ஃபைலில் சிஸ்டம் எரர் ஆகி அது ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. இவங்க பார்த்துட்டு இருக்க டிபார்ட்மெண்ட் வேறு, ஆனால் ஆஃபீஸ் நேரம் முடிஞ்சு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இவங்க லேட்டாக கிளம்புவாங்க போல இருக்குது. அப்போ ஃபோன் வந்திருக்கு அந்த ஆஃபீஸ்லேருந்து, ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்ருக்குறாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு இதாகிடுச்சு, நீங்கள் ஏழு மணிக்குள்ளே அதை சரி பண்ணி போடுங்க, அப்படி இல்லைனா கம்பெனி வந்து ஒரு பதினாறு லட்ச ரூபா பெனால்ட்டி பே பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு. எல்லோரும் போயிட்டாங்க. இப்போ கூப்பிட்டு கால் பண்ணி அவங்க வர்றதுக்கான டைமும் கிடையாது. இவங்க உடனே சொல்லியிருக்காங்க, நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கம்பெனியில் இதே வேலை பார்த்துருக்கேன், எனக்கு ஓரளவுக்கு தெரியும், நான் வேணால் முயற்சி பண்ணுறேன், இப்போ யாரையும் கூப்பிட முடியாது, எல்லாருமே கிளம்பிட்டாங்க அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்களும் சில பேருக்கு அவங்கெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, வர முடியுமான்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியல, சில நீ வேணால் ஓப்பன் பண்ணி நான் சொல்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரே முடிவாக சொல்லிட்டாங்க, நான் வேணால் ட்ரை பண்ணுறேன்ட்டு. சரின்னு இவங்களுக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, அதுதான் ரொம்ப முக்கியம். இவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா இப்போ அப்படியே இருக்கணும்னு அவசியமே இல்லைல்ல, நிறைய மாறி போச்சு. இவங்களுக்கு புரியல. திரும்ப அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் எனக்கு உங்கள் ஞாபகம் வந்தது தம்பி, டக்குன்னு நீங்கள் சொன்ன மந்திரம் ஞாபகத்துக்கு வந்தது. நான் உட்காந்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தேன். சொல்ல ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணேன். நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க, என் பக்கத்துலேயே உட்காந்து ஒருத்தவங்க அந்த விஷயத்த சொல்லி கொடுத்தா எப்படி இருக்குமோ அதே உணர்வு. ஒன்று ஒன்றா என்ன அறியாமல் எதெல்லாம் சரியாக செலக்ட் பண்ணுமோ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எதெல்லாம் பிரச்சனையோ அதெல்லாம் சரி பண்ணி பத்து நிமிஷம் டைம் இருக்க முன்னவே வந்து அதை க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டேன். அதுவும் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் அந்த கம்பெனியில் ரொம்ப பெரிய போஸ்ட்டில் இருக்கிற அந்த பெரிய அதிகாரி வரைக்கும் போயிடுச்சு. அவங்கள கூப்பிட்டு பாராட்டினது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாள் கழித்து நேரில் வந்திருக்கிறார். வந்து இந்த ஆஃபீஸில் ஒரு எல்லாரும் முன்னாடியும் ஒரு பாராட்டிட்டு இவங்களை கூப்பிட்டு பேசியிருக்கார். அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க சில விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு, இல்லை சார் எனக்கு வந்து சரியான இது இல்லாததுனால நானே இந்த கம்பெனிலேருந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து வேறு ஒரு வேலை தேடிட்டு போயிடலான்னு இருந்தேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் பாராட்டினது எனக்கே இப்படி ஒரு நல்ல கம்பெனி மிஸ் பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு தான் அப்போ கேட்டிருக்காரு அவர். ஏம்மா ஏன் வேலையை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு கடனுக்கு இவ்வளோ இஎம்ஐ போனதுக்கப்புறம் ஃபேமிலியை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ரொம்ப சிரமப்படுறோம். எங்கள் வீட்டுக்காரன் வேலை பார்க்குறாரு, அதில் வர வருமானத்தையும் இதில் போட்டு நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார், பசங்க படிக்கிறாங்க, இதெல்லாம் தாண்டி வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது ஒரு ஒரு மாதம் ஓட்டுறதுன்னதும் இதெல்லாம் பொறுமையாக கேட்டுட்டு சரி நீங்கள் ஒரு கால் மணி நேரம் வெளியில் வெயிட் பண்ணுங்கம்மா நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு இவர் ஹெட் ஆஃபீஸில் கூப்பிட்டு ஏதோ பேசியிருக்கிறார். இப்போ கால் மணி நேரம் கழிச்சு இவங்க உள்ளே போனதும் இவங்க சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிடுவாங்க உங்களை ஹெச்ஆர், அவங்க பேசுனதை நீங்கள் வந்து என்ன பாருங்கன்னு. சரி நம்ம வெயிட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக ஒரு சில நேரத்துலேயே கால் வந்திருக்கு. ஹெச்ஆர் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, சார் வந்து உங்களுக்கு அஞ்சு லட்சம் கம்பெனிலேருந்து லோன் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க வித்தவுட் இன்ட்ரெஸ்ட், அதாவது இன்ட்ரெஸ்ட் எதுவும் வாங்காமல். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் சேல்ரியை ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பதினஞ்சு சதவீதம் அதிகப்படுத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம். இவங்க உடனே அவங்கள போய் சார் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப thanks sir அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் பண்ணது பெரிய விஷயம், கம்பெனிக்கு அது பெரிய லாஸ் ஆகிருக்கும், அது தேவையில்லாமல் என்னோடய போஸ்ட் வரைக்கும் பிரச்சனையாக இருக்கும், ஏதோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் இருக்கட்டும், நீங்கள் தொடர்ந்து வேலை பாருங்கள், எதுனாலும் உங்களுக்கு பிரச்சனைனா என்னை கூப்பிடுங்கன்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி ஒரு மூணு நாளாக செக் வந்துருச்சு. அந்த எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கடனை ஒரு இதாக செட்டில் பண்ணிட்டாங்க. இவங்க இப்போ வந்து அந்த சம்பளத்தை விட அதிகப்படியான சம்பளங்கும் போது சம்பளத்தை பிடித்தமே போனாலும் இவங்களுக்கு அது பெரிய விஷயமா பேர்டனாக தெரியாது. ஏன்னா அதுலேயே ஒரு பெரிய பிடித்தம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, கொஞ்சம் சம்பளத்தை ஹைக் பண்ணி கொடுத்துருக்குறாங்களே, அதனால அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. உண்மையிலே இது இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட சகோதரிக்கு ஒரு பிரச்சனைக்கு இதை சொல்லியிருக்கதா என்கிட்ட சொன்னாங்க. இப்போ இந்த மந்திரம் இதை மட்டும்தான் செய்யுமா அப்படின்னா எதையுமே செய்யும். உங்களுக்கு என்ன வேணும்? நம்பிக்கை தான் வேணும். நம்பிக்கை இல்லாத எந்த விஷயமும் தோற்று போயிடும். இப்போ வந்து பெரியவா இருந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். பெரியவா இருந்த காலத்தில் ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி வந்து எப்படின்னா ரொம்ப இளம் வயசுலேயே கணவன் தவறி போகிறாங்க, இருந்த ஒரு குழந்தையும் தவறி போயிடறாங்க. பெரியவாவை மட்டும்தான் அந்த பாட்டிக்கு இருக்க ஒரே பிடித்தம். பெரியவாவை வந்து தரிசனம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது, பெரியவாவை பற்றி சிந்தனை தான் அவங்களுக்கு. அப்படி இருக்கப்ப பெரியவா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணியிருக்காங்க. இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க, கடைசி காலம் நல்லபடியாக போய் இறைவனை சரணடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி பெரியவாவே சொல்லிட்டா அப்புறம் என்ன மாதிரி பேச்சு அவங்களுக்கு பொழுது என்றைக்கும் அதே தான். ஆனால் அந்த பாட்டியை வந்து அந்த ஊரில் துக்கிரி பாட்டி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா மனசில் பட்டதை அப்படியே அந்த பாட்டி வெளிப்படையாக பேசிடுவாங்க. நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க செஞ்ச சில கெட்டதெல்லாம் சொல்லி இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நீ ரொம்ப நல்லவனாக இருப்ப அப்படின்ற மாதிரி டக்குன்னு சொல்லிடுறது. இது வந்து இவங்களுக்கு பெரிய இதாகி அவங்கள துக்கிரி பாட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இதை ரொம்ப வருத்தமாக பெரியவா முன்னாடி ஒரு நாள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தான் என்னை வந்து இப்படி சொல்கிறீங்க, மற்றவங்களாம் என்னை துக்கிரி துக்கிரின்னு சொல்லி ஏளனமாக பேசுகிறாங்க. பெரியவா அந்த பாட்டியை வேறு பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க, அந்த மந்திரத்தோட பேரை சொல்லி தான் அந்த பாட்டின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரி சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாள் அதெல்லாம் சரியாயிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பெரியவா சொல்லிட்டா அப்புறம் என்ன, சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே சொன்ன மாதிரி பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம் போயிடுறாங்க. அந்த பாட்டி இருக்கிற ஊர்லேயே ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. என்ன உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா லூஸ் மோஷன். என்ன காரணம்னே தெரில, குழந்தைக்கு வயிற்றால போகுதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, போயிட்டே இருக்குது. மருத்துவம் பார்க்குறாங்க, ஒரு நாள் நிற்கிற மாதிரி இருக்குது, மறுநாள் திரும்ப தொடர்ந்து இப்படியே வந்து ஒரு வாரத்தில் குழந்தை ரொம்ப துவண்டு போயிடறான். எவ்வளோ மருத்துவம் பார்த்தும் தெரியும்ல உங்களுக்கு அது என்ன மாதிரி ஆகணும், அப்படியே குழந்தை கூனி குறுகி அப்படியே சுருண்டு போயிடுறான். பெற்றவங்க மனசு தாங்குமா? உடனே இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, பெரியவாட்ட தான் போகணுன்ட்டு பெரியவாட்ட வராங்க. பெரியவா உடனே இதுக்கே எவ்வளோ தூரம் வந்தீங்க, உங்கள் ஊரில் தான் பாட்டி இருக்காளே, பாட்டியை கூப்பிட்டு கொஞ்சம் விபூதி போட சொல்லியிருந்தா சரியாக போயிருக்கும் அப்படின்னு. அந்த பாட்டியா அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நான் சொன்னேன்னு பாட்டிக்கிட்ட சொல்லுங்கள், அவள் வந்து துண்ணூறு போட்டால் உடனே சரியாக போயிடும். சரி அப்படின்னு இவங்களும் போய் பாட்டிக்கிட்ட நடந்த விஷயத்த சொன்னதும், என்ன சொல்கிறீங்க பெரியவா எப்பேற்பட்ட கடவுள், அவங்க ஒரு பிரசாதம் கொடுத்தா சரியாக போயிடும், பெரியவா எதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு ஒரு இதாக இருந்தாலும் பெரியவா சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக வரணும், நான் சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவா அப்படின்னதும் சரி ஓகேன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, கிளம்பி போய் இவங்க வந்து இவங்க எப்பயுமே அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க இல்லையா, என்ன சொல்கிறாங்க, அந்த மந்திரத்தை சொல்லி குழந்தைக்கு விபூதி பூசுகிறாங்க. பூசுனா ஒரு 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 மணி நேரம் கூட இல்லை, எப்படி முடியாமல் ரொம்ப சோர்ந்து அப்படியே கூனி குறுகி படுத்திருந்த அந்த குழந்தை ஒரு ஒரு மணி நேரத்திலேயே எழுந்து உக்காந்துடுறான். நார்மலாக எல்லாரும் எப்படி இருப்பாங்க அதே மாதிரி அப்படி அந்த குழந்தைக்கு ஒரு நோய் இருந்ததுக்கான அறிகுறியே இல்லை. ஒரு ஒரு மணி நேரத்தில் ஏஞ்சி விளாட ஆரம்பிச்சிட்டான், சாப்பிட்றான், இப்போல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த ஊரே மிரண்டு போகுது. ஓடி போய் பெரியவாட்ட சொன்னதும் பெரியவா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் அந்த பாட்டி எவ்வளோ ஏனமா சொல்கிறீங்க, அந்த பாட்டி சொல்கிற நாமா அந்த பாட்டியோட சரீரம் முழுக்க பரவி இருக்குது, அந்த அவங்களோட ஆன்மாவை தாண்டி வெளியில் இருக்குது, அதனால் எல்லாரும் அந்த நாமாத்தை சொல்லுங்கள், அந்த பாட்டி அந்த அளவுக்கு உயர்வானவ, அவன் வாழ்நாள் ஃபுல்லாக இத்தனை முறை தடவை சொல்லியிருக்கிறா, அவளால் முடியாததே கிடையாது, அந்த நாமா அவள் உடம்பு ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மந்திரம் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். கடைசியாக ஒரு சம்பவம், ஏன்னா நம்ம தம்ப்நெயிலில் ஒரு விஷயம் வச்சுருக்கிறோம், ஒரு முறை சொன்னாலே நடக்கும், இது ஏதோ ஒரு வீடியோக்காக வச்சிருப்பாரோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடக்கூடாதுல்ல, எந்த சூழ்நிலையிலும் உங்களை தப்பாக வந்து கைட் பண்ணிடக்கூடாதுல்ல, இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல. முன்னொரு காலத்தில், அதாவது காசி பக்கத்தில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்துட்டுருக்காரு. அந்த கேரக்டர் பேரெல்லாம் வேணான்னு வச்சுப்போமே. அவர் என்னன்னா ஒரு பெரிய தனவான், எல்லா செல்வங்களையும் மக்கள் நலனுக்காக மட்டுமே கொடுத்தவர். அப்படி இருந்து கூட அவரோட பூர்வ ஜென்ம கர்மா இருக்கும்ல, அது சும்மா விடாது. அந்த கர்மா இருக்குது பார்த்தீங்களா. திருவள்ளுவர் அழகாக சொல்லுவார், பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை. அவ்வுலகம்னா என்ன உலகம்னா, இந்த உலகத்துக்கு அப்புறம் இன்னொரு உலகம் இருக்குது, அந்த உலகத்துக்கு போகணுன்னா அருள் வேணும். அந்த அருள் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு மனிதனோட வாழ்நாளுக்கு அப்புறம் ரெண்டு விஷயந்தான் அவனை பின்தொடரும். ஒன்று நல்லது, இன்னொன்று கெட்டது. அவன் பண்ண கர்மா, நல்ல கர்மா புண்ணியம், கெட்ட கர்மா பாவம். இந்த ரெண்டு தான் அவனை பின்தொடரும். நல்ல கர்மாவாக இருந்தால் அது புண்ணியமாக இருந்தால் அருள், இறைவன் கிட்ட இருப்பான். கெட்ட கர்மாவாக இருந்து பாவமாக இருந்தால் மறுபடியும் பிறப்பெடுத்து கஷ்டப்படுவான். அவரோட பூர்வ ஜென்ம கஷ்டம், ஏதோ ஒரு பெரிய பாவத்தின் சம்பளமாக அவருக்கு தொழுநோய் வந்துடுது. எத்தனையோ பேர் அவரால் வாழ்வாங்கு வாழ்ந்தவங்க முன் வராங்க, நாங்கள் உங்களை வந்து எங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்குறோம் அப்படின்னு. மறுத்துறார், வேணவே வேணாம், நிச்சயமாக கூடாது அப்படின்னு. நீங்கள் எல்லாரும் இவ்வளோ தூரம் கேட்டதுக்காக எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கன்னது நிச்சயமாக எல்லாரும் ஓடி வராங்க, வாழ்நாள் ஃபுல்லாக வச்சுக்க தயாராக இருக்கும், என்ன உதவி கேளுங்க அப்படின்னதும் என்னை வந்து கங்கை ஆற்றோட அந்த கரைக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக எல்லாரும் தூக்கிட்டு வந்து கரையில் கொண்டு வந்து உட்கார வச்சதும் இப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு கல்லோடு என்னை சேர்த்து கட்டி அப்படியே தூக்கி ஆற்றுல விசிறுங்க. அத்தனை பேரும் ஒத்துக்கவே இல்லை. என்னோடய வாழ்வு இந்த கங்கையில் மூழ்கி இறந்து போகிறேன், யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற. முடியவே முடியாதுன்னு அத்தனை பேரும் அழுகுறாங்க. ஒரு வழியாக அவர் எல்லாரையும் சமாதானம் பண்ணி, என்னோட விதி இப்படி தான், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் கூடி அழுகிறத பார்த்தா ஏதோ பெரிய விஷயம் நடந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் அந்த அதிர்வு ஏற்படுது. அப்போ கபீர்தாசரோட சிஷ்யர் பத்மநாபர் அவர் அங்கே வரார். வந்து என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்டது, இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொன்னதும், ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, இந்த நோயெல்லாம் நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அதை ஒரு மூணு முறை சொல்லுங்கள் போயிடும் அப்படின்னதும் அவர் உடனே அந்த மந்திரத்தை சொல்கிறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அந்த கோயிலுக்கே இவரை கூப்பிட்டு போய் பிரார்த்தனைலாம் பண்ணோம், ஒன்றும் நடக்கலைன்னதும், அந்த கடவுளால் வேணால் நீங்கள் முடியலன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த கடவுளோட இந்த நாமத்துக்கு அதை விட சக்தி அதிகம், நீங்கள் இதை சொல்லி பாருங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னதும் சரி அந்த மந்திரத்தை கண்ணை மூடி ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த மந்திரத்தை மூணு முறை எல்லாரும் சொல்லிவிட்டு கண்ணை திறந்து பார்த்தா அங்கே தொழுநோயில் படுத்திருந்தவர் எல்லார போலையும் ரொம்ப சாதாரணமாக சரியாகி அவங்க பக்கத்துலேயே நிற்கிறார். மிரண்டு போகிறாங்க எல்லாரும். உடனே இவரை கூப்பிட்டுக்கிட்டு அவரோட அந்த சீடன் இருக்கார் இல்லையா, அவர் நேராக கபீர்தாசர்கிட்ட போகிறார். போயிட்டு இந்த மாதிரி இந்த மந்திரத்தை மூணு முறை சொல்லி இவருக்கு தொழுநோய் போயிடுச்சு அப்படின்னதும் சந்தோஷப்படுவார் கபீர்தாசன். பார்த்தா காய்ச்சி மூச்சுன்னு கத்துறார். என்னப்பா நீ, உனக்கு எத்தனையோ உபதேசம் பண்ணியிருக்கேன், உனக்கு எத்தனையோ விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன், என்னோட சீடன்னு சொல்லிக்கிற அருகதையே உனக்கு இல்லாமல் போச்சு, யாரை கேட்டு நீ அந்த மந்திரத்தை மூணு முறை சொல்ல சொன்ன, ஒரு தடவை சொல்லியிருந்தாலே அத்தனை நோயும் போயிருக்கும், அவனுக்கு அத்தனை விஷயமும் கிடச்சிருக்குமே, நீ இந்த மந்திரத்தை ரொம்ப அவமானப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி கோவப்படுறார். நீ ரொம்ப இழிவுபடுத்திட்ட, அந்த மந்திரம் வந்து மூணு முறை எப்படி நீ சொல்ல சொல்லலாம், ஒரு முறை சொல்ல சொல்லியிருக்கணும் நீ அப்படின்னு சொல்லி கோவப்படுறார். அந்த அளவுக்கு உன்னதமான மந்திரம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மந்திரங்களையும் ஒரு சார கொண்ட ரெண்டெழுத்து மந்திரம் ராமா அப்படிங்கிற மந்திரம். அந்த மந்திரம் தான் இத்தனை நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தது. ராம ராம ராமன் மூணு முறை சொன்னால் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னால் பலன் கிடைக்கும். ஆளானப்பட்ட ராமன் வந்து இலங்கைக்கு போகிறதுக்கு ஒரு பாலம் கட்டப்பட்டது. ஆனால் ராமநாமத்தை மட்டுமே சொல்லி கடலையே தாண்டினார் ஆஞ்சநேயர். அதாவது ராமனால் முடியலன்னா கூட அவனோட நாமம் அதை நடத்தி வைக்கும். ராமபக்தனான ஆஞ்சநேயர் எங்கேயும் பாலம் கட்டல. என்ன சொன்னார்? ராம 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 ராமன்னு சொல்லி அந்த கடலை ஒரே தாண்டா தாண்டினார். அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அந்த பாட்டியை எல்லாரும் துக்கிரி பாட்டின்னு சொல்லுவாங்க. பெரியவா மட்டும் ராமா பாட்டி ராமா பாட்டின்னு தான் கூப்பிடுவார். அவங்க எல்லாரும் வந்து துக்கிரின்னு சொல்லக்கூடாது, இனிமேல் அந்த பாட்டியை ராமா பாட்டின்னு தான் கூப்பிடணும்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பாட்டியோட உடம்பு ஃபுல்லாக ராமநாமம் இருந்தது. விபூதி பூசினதும் சரியானது ராமநாமத்தால். என் பையன் பிரச்சனைக்கு நான் ஒரு லட்சம் முறை சொல்கிறேன்னு சொன்னது ராமநாமத்தை, சொல்லிட்டு வரதும் ராமநாமத்தை. அந்த சகோதரிக்கு அந்த கடனை அடைச்சது ராமநாமம். நம்பிக்கை மட்டும்தான் வேணும். ஆனால் எத்தனை பேர் நம்பிக்கையாக சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. இதை கேட்டு முடித்தோடனே கடந்து கூட போயிடலாம் நீங்கள். ஆனால் கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி ராமநாமம் சொல்லி பாருங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயத்தையும் கொடுக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.